பொல்யூஷன்ங்கிறாங்க. வெளியில போனா அந்த பொல்யூஷன் நம்மளை அஃபெக்ட் பண்ணாது. ரூமுக்குள்ள இருக்கையில பொல்யூஷன் அதிகமாகுது. இவ்வளவு பேர் உட்காந்துருக்கோம், இங்க எவ்வளவு டஸ்ட் இருக்கு, எல்லாம் உள்ளதான் போகும். அருமையான ஒரு நேச்சுரல் ஃபில்டரை கடவுள் கொடுத்துருக்காரு லங்ஸ்ங்கிற பேர்ல. சரி, இதையும் நம்ம நிறைய பேர் என்ன பண்றோம், வெளியில போறோம். இன்னைக்கு சென்னையில நீங்க வண்டி ஓட்டுனீங்கன்னா, ஒரு வில்லேஜில் வண்டி ஓட்டுறவரு 20-30 வருஷம் உயிரோட இருப்பாரு. சென்னையில வண்டி ஓட்டுறவங்க 15 வருஷம் தான் இருப்பாங்க. ஏன்னா வண்டிக்கு பின்னாடி வர்றதெல்லாம் என்னது? Carbon monoxide, CO, CO2, ரொம்ப டேஞ்சரஸ் கேசஸ். இதை தான் நம்ம சுவாசிச்சுக்கிட்டு வண்டி ஓட்டுறோம் டெய்லி. அதனால தான் முகத்துக்கு கவசம் போட சொல்றாங்க, ஹெல்மெட் போட சொல்றாங்க. கார்பன் மோனாக்சைடு, கார்பன் டை ஆக்சைடு ரொம்ப ரொம்ப பாய்சனஸ் கேஸ். இது வந்து நம்ம தெருவில் அவ்வளோ வருது. ஸோ லங்ஸ் வந்து ரொம்ப அருமையாக வைக்கணும். லங்ஸ் தான் என்ன பண்ணுது? ஹார்ட்டுக்கு பிளட்டை பியூரிஃபை பண்ணி கொடுக்குது. மேடம் புட் ஆஃப் பண்ணுங்க, இல்லைன்னா சைலண்டில் போடுங்க. அதுக்கு அடுத்து இங்கே தான் இந்த ஜீரண உறுப்புகள்லாம் இருக்குது. இதுக்கு மேலே தான் இங்கே தான் லிவர் இருக்கு. லிவரோட ஃபங்க்ஷன் என்ன?
டைஜஷன்.
ஈரல். ஈரலோட ஃபங்க்ஷன் என்ன? நுரையீரல் பார்த்துட்டோம். ஈரலோட ஃபங்க்ஷன் என்ன?
Purify blood.
உணவை ஜீரணம் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இது வரைக்கும் தான் இட்லி, வடை, தோசை, பொங்கல், பூரி. இது கீழே போனால் என்னது?
கோல்டு.
விட்டமின் ஏயா, விட்டமின் பியா, விட்டமின் சியா, என்ன நீ உள்ள கொடுக்குற அதுதான் அர்த்தம்.
பியா குளுக்கோசமைன்.
இது வரைக்கும் தான் என்ன ஆச்சு? டல் ஆயிட்டீங்க. கை தட்டணுமா? டல் ஆயிட்டீங்க பார்த்தீங்களா?
இல்ல இல்ல.
தண்ணி குடிங்க. இந்தாங்க வாட்டர். ஃபேட்டி லிவர் ஆயிடுது. ஃபேட்டி லிவர்னா என்ன? இப்போ நீங்கள் ஒரு டிவி ஒன்று வாங்குறீங்க கடையில், அப்படியே மொக்கையா வருது டிவி வீட்டுக்கு. எப்படி வருது?
பேக் பண்ணி
பேக்கிங் பண்ணி.
ஒரு கவர் போட்டு, அதுக்கு மேலே தெர்மாக்கோல் போட்டு, அது ஒரு கார்ட்டூன் பாக்ஸில் வச்சு அப்படி தான் கொண்டாடாம். அது மாதிரி ஆயிரும் லிவர். உள்ளே இருக்கிற டிவி தான் லிவர். அதுக்கு மேலே உலகம் சுற்றிக்கிட்டு இருந்தால் அந்த லிவர் வேலை செய்யுமா? இதுக்கு பேர் தான் ஃபேட்டி லிவர். சிம்பிள் எக்ஸாம்பிள் நான் சொன்னேன் உங்களுக்கு. ஒரு பொருள் வந்தால் எல்லாம் அவ்வளவும் கவர் பண்ணி வந்தால் அந்த பொருளை யூஸ் பண்ண முடியாது. அது வெளியில் எடுத்து உள்ளே இருந்தால் தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி ஃபேட்டி லிவர் வந்தால் பிரச்சனை. அதுக்கப்புறம் ஜீரண மண்டலம். இங்கே சாப்பிட்ற சாப்பாடு இங்கே எல்லாம் ஜீரணம் ஆகி கடைசியாக இங்கே வந்து டிஸ்சார்ஜ் ஆகும். இந்த ஜீரண மண்டலம் தான் அடுத்து டைஜஸ்டிவ் சிஸ்டம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு உறுப்பு நம்ம உடம்புல. அதுக்கப்புறம் நர்வஸ் சிஸ்டம். பாடி ஃபுல்லாக ஓடக்கூடியது நர்வஸ் சிஸ்டம். எத்தனை இருக்கு ராஜ உறுப்புகள்?
5 சாமி.
1, 2, 3, 4, 5, 6. இன்னும் ஒன்று விட்டுட்டேன். எது?
கிட்னி. கிட்னி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கிட்னி தான் ஃபில்டர் பண்ணுது நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய டாக்ஸின் எல்லாம். கிட்னி தான் வெளியில. எவ்வளோ கிட்னி பிடிக்கும் தெரியுமா? கொள்ளளவு என்ன? கிட்னியோட கொள்ளளவு யாராவது சொல்லுங்களேன் பார்ப்போம். இப்படி கேட்டால் தான் செஷனாக இருக்கும். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒருத்தர் அங்கிட்டு தூங்குவார், ஒருத்தர் இங்கிட்டு தூங்குவார். எவ்வளோங்க ஒரு கிட்னி எவ்வளோ கொள்ளளவு?
20 ml,
நைட் எத்தனை பேர் தடவை எந்திரிக்கிறீங்க? நிறைய பேர். என்ன காரணம்?
50 ml.
தூக்கம் சரியில்லை. அப்போ தூக்கம் சரியில்லைன்னு பிரெயின் என்ன சொல்ல, உடனே டிஸ்சார்ஜ் பண்ண 4-4.5 லிட்டர் பிடிக்கும் கிட்னி. அந்த கிட்னியை நம்ம கெடுத்துக்கிறது ரெட் மீட் சாப்பிட்றோம். ரெட் மீட்னா என்னது?
Mutton.
ஆடு மாடு இந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து ரெட் மீட்டுன்னு பேர். ரெட் மீட்டு தான் நிறைய கொலஸ்ட்ரால் கொடுக்குது. லிப்பிட் ப்ரொஃபைல் டிஸ்டர்ப் ஆயிரும். HDL அதிகமாக இருக்கணும், LDL கம்மியாக இருக்கணும். இதெல்லாம் டிஸ்டர்ப் ஆகி ப்ராப்ளம் வந்துடும் ஹார்ட்டுக்கு. ஸோ கிட்னிக்கும் அதை வந்து டிஸ்சார்ஜ் பண்ண முடியாது. ஸோ 1, 2 ராஜ உறுப்புகள், 3 நீங்கள் உங்கள் கிளையண்ட்டை பேசல கூட இது பேசலாம், 5. ஏன்னா இதை வச்சு தான் நம்ம பொருள் நம்ம சொல்ல போகிறோம் என்ன பொருள்னு. பிரெயினுக்கு என்ன பொருள் நம்மகிட்ட இருக்கு?
DHA.
Brain நல்லா ஆக்டிவாக வேலை செய்யணும். உங்கள் குழந்தை நல்ல மார்க் வாங்கணும், எக்ஸாம்ல நிறைய மார்க் வாங்கணும், படிக்கணும், மைண்ட்ல இருக்கணும். என்ன வேணும்?
DHA
DHA 200, omega 3.
Omega 3.
இது நம்மகிட்ட இருக்கு. குழந்தைகளை அடிக்காதீங்க மார்க் வாங்கலைன்னு. அவங்களுக்கு என்ன பண்ணணும்? இதை வாங்கி கொடுங்க.
கிட்ஸ்
கிட்ஸ் இருக்கு.
Nutricharge kids.
Nutricharge kids.
அது அப்புறம் இப்போ சொல்லிட்டே போலாம். நான் கரெக்டாக ஸ்பெசிஃபிக்காக சொல்றேன். ஒமேகா 3 ஹார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். DHA 200 பிரெயினுக்கு நல்ல ஒரு ரிட்டன்ஷன் பவர் கிடைக்கும். லங்ஸுக்கு என்ன இருக்கு? லங்ல வந்து நிறைய சளி அடையுது. என்னென்ன வரும் முதல்ல லங்ஸ்ல? சளி, அப்புறம் சைனஸ், அப்புறம் ஆஸ்மா, அப்புறம் என்ன வரும்? நிமோனியா, டியூபர்குலோசிஸ், கேன்சர். 6 ஸ்டேஜ் லங்ஸுக்கு. யாரும் சளின்னு சும்மா விடாதீங்க. சளி வந்து ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகும்? சைனஸ் மாதிரி இங்கெல்லாம் வலிக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? ஆஸ்மா, மூச்சு இழுக்கிறது விடுறதுல, மூச்சு இழுக்கிறது விடுறதுல என்ன ஆகும்? சிரமம் ஏற்படும், ஆஸ்மா. அதுக்கப்புறம் வரக்கூடியது நிமோனியா, நீர் கோத்துக்கும் லங்ஸ்ல. வாங்க வாங்க மாறு மேடம், நீங்க கால் வந்துட்டே இருக்கு. நீங்க கொஞ்சம் ஏரோப்ளேன் மோட்ல போடுங்க. ஏரோப்ளேன் மோட்ல இல்லைன்னா நம்ம பேசுனது என்னது? இது இப்ப லங்ஸுக்கு என்ன
Liver.
Lungs.
பொருள்? நம்ம பொருள் நல்ல பொருள்
Giloy Tulsi.
Giloy Tulsi.
Giloy Tulsi.
Giloy Tulsi.
Giloy துளசி பாருங்க, சூப்பரா. இதெல்லாம் நோட் பண்ணீங்க புதுசா வந்தவங்க. இதெல்லாம் நம்ம அருமையான பொருள். ஜிலாய் துளசி வந்து வாதம், பித்தம், கபம் எல்லாத்தையும் வந்து கரெக்ட் பண்ற ஒரு லிக்விடு. அதே நேரம் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்டை கிளீன் பண்ணும். இன்னொன்னு பஞ்சு துளசி.
பஞ்ச துளசி.
எப்ப மூக்கடைச்சாலும் சரி, எப்ப என்ன பிரச்சனை சுவாசத்துல வந்தாலும் என்ன பண்ணணும்?
பஞ்ச துளசி.
பஞ்சு துளசி ஒரு 4-5 டிராப்ஸ் கேளுங்க. பஞ்சு துளசின்னா 5 1 2 3 4 5, பாஞ்சுங்கிறது தான் பஞ்சுங்கிறாங்க. பஞ்சு துளசி உள்ள ஒரு அருமையான பொருள் அங்கே கிடைக்குது. அடுத்தது ஹார்ட்டுக்கு இதே பொருள் நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
ஒமேகா.
ஒமேகாவும் DHA 200 gamma original. இது வந்து காமா ஒரிஜினல். எல்லாம் ஏதாவது பேப்பர் கீப்பர் வச்சிருக்கீங்களா? காதுல கேட்டீங்கன்னா எல்லாம் மறந்துடும்.
கண்ணு
பிள்ளைங்களுக்கு எப்படி நீங்க நோட் புக் வாங்குறீங்க, எழுதுங்கிறீங்க, டியூஷன் பண்ணுவீங்க. ஸ்கூல்ல போனா பிள்ளைங்களை எங்க உட்கார வைக்கணும்? முத முத ஒரு குழந்தைய கூப்பிட்டு போறீங்க வகுப்புக்கு, நீங்க தான் போவீங்க கூட. எங்க உட்கார வைக்கணும் குழந்தைய?
முன்னாடி பெஞ்சில்.
ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்கார வைப்போம்.
முன்னாடி அட்லீஸ்ட் ஒரு முதல் ரெண்டு அங்கேயா போய் உட்கார வைப்பீங்க. நீங்க அவ்வளவு பணம் கட்டுறீங்க, அட்மிஷன் வாங்குறீங்க, குழந்தை எங்க கொண்டு போய் உட்கார வைக்கணும்?
முன்னாடி பெஞ்சு.
ஃப்ரண்ட்ல லெஃப்ட்ல உட்கார வைக்கணுமா ரைட்ல? இப்ப நான் இங்க டீச்சர், எந்த பக்கம் உட்கார வைக்கணும் குழந்தைய
ரைட்டில்.
ரைட்ல உட்கார வைக்கணும்.
சொல்லுங்க?
ஓ, அது வேற கான்செப்ட்.
லெப்டா ரைட்டா? டீச்சருக்கு லெப்டா ரைட்டா? எப்படி?
ஏதோ பிரெயினை பற்றி அன்னைக்கு சொல்லியிருக்கீங்க சார்.
பிரெயின் ரெண்டு விதமா பிரிக்கலாம். லெஃப்ட் வந்து அனாலிட்டிக்கல் பிரெயின், அடுத்தது சண்முகா brain, analytical brain left side இருக்கு டீச்சருக்கு, ரைட் சைடு உட்கார வைக்கணும் குழந்தைய. அப்பதான் அட்டென்ஷன் போகும். நீங்க இந்த பக்கம் உட்கார வச்சீங்கன்னா மறந்துடும். எனக்கு இங்க உள்ளவங்க மேல தான் இப்போ இன்ட்ரெஸ்ட், இங்க உள்ளவங்க மேல செகண்ட் கிளாஸ் சிட்டிசன் தான் இருக்கு. அப்புறம் டனல் எஃபெக்ட் இருக்கு. டனல் இந்த ஃப்ரண்ட் ரோ இதுதான் வந்து ரொம்ப எஃபெக்டிவான ஏரியா. இந்த ஃபர்ஸ்ட் ரோ இதெல்லாம் வந்து சயின்டிஃபிக்காக அனலைஸ் பண்ணிருக்காங்க. இப்படி உட்கார வைக்கணும், நீங்க அங்கிட்ட உட்கார வைக்கக்கூடாது, சரிங்களா? டனல் எஃபெக்ட் ஒன்று. டீச்சருக்கு லெஃப்ட் சைடுனா லெஃப்ட் சைடு அவர் அட்ராக்ட் பண்ணுனா ரைட் சைடு உட்கார வைக்கணும். ஃப்ரண்ட்டில் ஒரு 2-3 ரோக்குள்ளே உட்கார வைக்கணும். இது பண்ணுவோமா இல்லையா? குழந்தைகளுக்கு சில நேரம் கண்ணு தெரியாது. கண்ணு தெரியாதுன்னு உங்களுக்கு தெரியாது, ஏன்னா அவங்களுக்கு ஸ்பெக்ஸ் நீங்கள் எங்கே மரம் அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க, அவங்களுக்கு எங்கே ஊட்டச்சத்து கொடுக்குறீங்க? அவங்களுக்கு கண்ணு தெரியுதா தெரியலையா ஒன்றும் தெரியாது. மார்க் கம்மியாக வரும். நீங்கள் நினைப்பீங்க படிக்கலைன்னு, கடைசியில் என்ன நடந்திருக்கும்? டீச்சர் எழுதுறது ஒன்றும் தெரியல. சில பேர் காது ENT check பண்ணணும் நம்ம ரெகுலராக குழந்தைகளுக்கு. கரெக்டாக அவங்களுக்கு காது கேட்குதா, கண்ணு பார்க்குறாங்களா? ஏன்னா அவங்க எல்லாம் போய் நிற்கிறது எங்கே?
ஆ.
எல்லாம் பேக்கரியில் நிற்கிறாங்க. அங்கே எல்லாம் டிரான்ஸ்ஃபேட்டு. நீங்கள் கொடுக்குற பாக்கெட் மணி அதுக்கு தான் போதும். ஒரு பட்டு வாங்கலாம், ஒரு கேக் வாங்கலாம். இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுத்தீங்க இல்லைன்னா நீங்கள் போய் கூப்பிட்டு வந்துடணும் குழந்தைகளை. இல்லைன்னா ஒரு இதில் போட்டு கொடுக்கணும். நம்மகிட்ட நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு. அடுத்தது லிவர். ஃபேட்டி லிவர் ஆச்சுன்னா போச்சு, உங்கள் டைஜஷன் சிஸ்டமே வீணாக போயிடும். அதுக்கு என்ன ப்ராடக்ட் நம்மகிட்ட இருக்கு?
Bio age.
Bio.
Bio age. அருமை. பயோ ஏஜுங்கிறது உங்க ஏஜையே குறைக்கும். அதாவது எனக்கு வந்து 70 வயசுனா என்னுடைய உறுப்புகளுக்கு ஒரு ஏஜ் இருக்கு, அது 50ன்னு வைங்க. அது எதனாலனா இந்த பயோ ஏஜ்னால.
பயோ ஏஜ் ஞாபகம் வச்சுங்க, இதுக்கு இது வேணும். அடுத்தது டைஜஸ்டிவ் சிஸ்டம், நல்ல டைஜஷன் ஆகணும் அப்படின்னா என்ன போடணும்?
ஹெங்பேடா.
பொதுவாக நான் வெஜிடேரியன் ஐட்டம்ஸை நம்ம தவிர்க்கணும். நம்மளோட எம்டி கொல்லாமையை வந்து ரொம்ப வலியுறுத்தி சொல்லக்கூடியவர், மக்களுக்கு எந்த வியாதியும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவர்.
Fibre system.
அதனால சிக்கனையே வெஜிடேரியன் சிக்கன் ஆகி கொடுத்துருக்காரு.
Proteins.
இல்லைன்னா யூரின்ல என்ன ஆகும்? யூரிக் ஆசிட் அதிகமாகும், ஹோமோசிஸ்டின் இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் நான் வெஜிடேரியன் ஃபுட்டு சாப்பிட்டீங்கன்னா ஹோமோசிஸ்டின்ங்கிறத நீங்கள் யாருமே செக் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஹெச் ஃபேக்டர்னு பேர். சிங்கிள் டிஜிட்ல இருக்கணும். அன்னைக்கு நான் உங்கள்கிட்ட சொன்னேன்,
6 தான் இருந்துச்சு
அது யாருமே செக் பண்றதில்ல. நானே இப்பதான் ஒரு 1 இயரா தான் எனக்கு தெரியும். நான் இப்பதான் செக் பண்றேன். எனது 12 13 இருந்தது, இப்ப செக் பண்ணல 6 வந்திருக்கு. அது காரணம் நம்மளோட ப்ராடக்ட்ஸ். அதே நேரத்தில் இங்க கண்ணு இருக்கு நமக்கு. இப்ப கண்ணுக்கு ஒரு அருமையான ப்ராடக்ட் இருக்கு, Nutricharge View.
View Nutricharge view. View.
இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க, எழுதிங்க. புதுசா வந்தவங்க தயவுசெய்து நீங்க சாப்பிடலைன்னா பரவாயில்ல, யாருக்கு கொடுக்கணும்? உங்களோட ஃபியூச்சர் ஜெனரேஷன். உங்களுக்கு யார் ஈமைக்கிரிகள் பண்ண போறாங்க அவங்களுக்கு, அவங்கள ஃபியூச்சர் ஜெனரேஷனுக்கு வாங்கி கொடுங்க. அடுத்தது வந்து நர்வஸ் சிஸ்டம். இதுக்கு பூரா நம்மளது நியூட்ரிசார்ஜ் விமன் அண்ட் மென் இது வாங்கி கொடுங்க. நியூட்ரிசார்ஜ் மென், நியூட்ரிசார்ஜ் விமன். இதில் 50க்கு மேற்பட்ட விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே இருக்கு. இது எல்லாம் என்டையர் சிஸ்டத்துக்குமே தேவை. இந்த 7 ராஜ உறுப்புகளுக்கும் தேவை. ஸோ இதுதான் ஆர்சிஎம் ப்ராடக்ட்ஸ் ஞாபகம் வச்சுங்க.
சார் கிட்னிக்கு என்ன சார்?
கிட்னிக்கு நீங்கள் நான் வெஜிடேரியன் ஐட்டத்தை அவாய்ட் பண்ணுங்க.
இல்லை சார், கிலாய் எடுக்கலாம் சார்.
ஆ கிலோ.
கிட்னி கிலாய்.
ஜிலையும் ஒர்க் பண்ணுங்கிறாரு சாரு.
எடுக்கலாம், மதுசானியும் கொடுக்கலாம்.
ஆனால் மெயினாக நீங்கள் நான் வெஜிடேரியன் ஐட்டத்தை கழிச்சிங்கனாலே, வெஜிடேரியன் ஃபுட் சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து கிட்னி ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும். சரியா?